ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீது போடப்பட்டுள்ள 18% GST வரியை திரும்பப் பெற வேண்டும் என இந்தி கூட்டணியைச் சேர்ந்த எம்பிக்கள் பாராளுமன்ற வளாகத்தில் உள்ள மகர் தவாரில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதில் பங்கேற்ற காங்கிரஸ் கட்சியின் மக்களவை உறுப்பினர் Shashi Tharoor கூறுகையில், ஆயுள் காப்பீடு போன்ற அத்தியாவசியமான ஒன்றிற்கு 18% GST வரி கூடாது என கூறியுள்ளார். மத்திய அரசு அனைத்து மக்களுக்கும் 2047இல் உடல்நலம் மற்றும் ஆயுள் காப்பீடு வழங்க திட்டமிட்டுள்ள நிலையில் 18% GST வரியால் அந்த இலக்கை அடைவது சாத்தியமில்லை என கூறியுள்ளார். கடந்த ஆகஸ்ட் 2 வெள்ளிக்கிழமை அன்று மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி உடல்நலம் மற்றும் ஆயுள் காப்பீடு மீதான GST வரியை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று மத்திய நிதி அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். பாஜகவைச் சேர்ந்த நிதின் கட்கரியும் ஆயுள் காப்பீடு மீதான GST வரியை திரும்பப் பெற வேண்டும் என்று சமீபத்தில் தெரிவித்திருந்தார்.